ஹாய். ஸோ இன்னைக்கு வெயில் ரொம்ப அழகாக இருக்குல்ல? நீங்கள் ரொம்ப கோவப்படுவீங்களா? ஸோ அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. நீங்கள் கோவப்படுறதால என்ன ஆகும் அப்படின்னா, சரி ஓகே, மற்றவங்களுக்கு கோவப்படுறது நல்லதோ இல்லையோ, நான் அதனால அதெல்லாம் சொல்ல வரல. ஆனால் கோவப்படுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய பாடியில் பிளட் சர்க்குலேஷன் அப்படின்றது கம்மியாயிடும். அது மட்டும் இல்லாமல் எயிட் ஹவர்ஸ், அதாவது டென் செகண்ட்ஸ் கோவப்படுறது எயிட் ஹவர்ஸ் அப்படின்றது நம்ம பாடிக்குள்ளே ரியாக்ஷன்ஸ் நடந்துகிட்டே இருக்குமா. ஸோ நினச்சி பாருங்கள், ten plus ten plus ten plus அப்படின்னா eight plus eight plus eight அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். அதனால் கோவப்படுறதை இனிமேட்டு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக கம்மி பண்ணிடுங்க, ஓகேவா? இருந்தாலும் என்ன சிஸ்டர் பண்ணுறது, கோவப்படுத்திட்டே இருக்காங்களே. ஒன்றும் இல்லை, அந்த பிளேஸை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துருங்க. இல்லையா கோவப்படுற மாதிரி விஷயங்களை கேட்காதீங்க. அதுவாகவே வருது அப்படின்னாலும் ரியாக்ட் பண்ணிக்காதீங்க. துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் நகர்த்தி வைக்கிறது நமக்கு நல்லது. ஸோ கோவப்படுறதை நிறுத்திக்கணும். ஓகே, பை, டேக் கேர்.